சுவாமி. ஏசப்பா, நான் சுரண்டப்பட்டவனாக இருக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, நான் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறேன் ஆண்டவரே. என் குடும்பத்துல அன்றாட தேவைகளை கூட என்னால சந்திக்க முடியலையே சுவாமி. இருந்ததெல்லாம் ஆண்டவரே அப்பா இருக்கும் போதெல்லாம் நான் அள்ளி அள்ளி கொடுத்துட்டேன் ஆண்டவரே, இருந்ததையெல்லாம் கொடுத்துட்டேன் ஆண்டவரே. இப்ப ஆண்டவரே நான் பரதேசியாக நிக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, என் பிள்ளைகளை கரை சேர்ப்பனா சேர்க்க மாட்டேனா ஆண்டவரே? அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பேனா வைக்க மாட்டேனா ஆண்டவரே? அவர்களுக்கு ஆண்டவரே படிப்புக்கு உதவுவேனா உதவ மாட்டேனா? படிக்க வைப்பேனா வைக்க மாட்டேனா என்று தெரியவில்லையே சுவாமி. ஏசப்பா, செத்து போன மீன்களை போல ஆண்டவரே, உயிருக்காக தவித்து கொண்டிருக்கிற மீன்களை போல ஆண்டவரே, தண்ணி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற மீன்களை போல ஆண்டவரே அப்பா, ஜீவனுக்கும் ஆண்டவரே மரணத்திற்கும் மத்தியில போராடுகிற மீன்களை போல.